அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்

எவர் ஆரம்பிச்சு அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சு திமுக மாதிரி கிடையாது நாங்க எங்களுடைய நிறுவன தலைவரே இது மக்களாட்சின்னு தான் சொல்லிருக்க அதே வழியிலதான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க எங்க கிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படித்தான் நானும் அதே வழியில தான் இருக்கேன் அதனால நல்ல ஒரு ஆட்சிய இருபத்தாறுல நாங்க கொடுப்போம் அது மக்கள் ஆட்சியா இருக்கும் அதாவது வெளியில வந்து நாலு பேர் நினைக்கலாம் இந்த அண்ணா திமுகவை சுக்குநூறா உடச்சிடலான்னு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் கடலில் உள்ள தண்ணிய நான் ஒரு பக்கெட்டால் எல்லாத்தையும் எடுத்து வெள்ளை ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க அதுக்கு ஈக்குவலாக இருக்கு அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான இருந்துச்சு அதனால இருபத்தி ஆறில் எல்லோரும் ஒன்று தலைவர் அம்மா அது மக்களுக்கும் எாரணைந்து இது ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்ல எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பயிலாப்படி சட்டத்திட்ட விதிபதி நடக்கும் அதை நாங்க நல்லபடியா செய்வோம் அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மத்திய அமைச்சர் வந்து தமிழக மக்களை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு அதுதான் திமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதாவதுங்க திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும் முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தா தான் இங்க ஆட்சிய சரிவர நடத்த முடியும் நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்க வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்காந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தலில் அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க எதுக்காக சொல்றேன்னா இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம இருக்காங்க இத மாற்று பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்துனால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் என்னுடைய கருத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு அதாவது இது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துணி தான் வெளில வந்துருக்கு இன்னும் போக போக பாருங்க இருபத்தாறு தேர்தலுக்கு நடத்திட்டு இருக்காங்க அரசாங்கத்தினுடைய முழு பங்குதாரர் எதுல பங்குதாரரா இருக்கு டாஸ்மாக்ல அந்த டாஸ்மாக்லயே இந்த வேலை நடக்குது அது மட்டும் இல்ல ஒவ்வொரு ரெண்டு தாசில்தார் இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ட்யூட்டில இருப்பாங்க அவங்களும் அங்க இருக்கும் போது எப்படி பிளாக்ல லாரியில ஏற்றி வெளில போறது எப்படி போகுது இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்ற காலம் திமுகவுக்கு வரும்